நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்கான அட்டவணையை தேர்தல் ஆணையம் விரைவில் வெளியிட உள்ளது. இதனிடையே தொகுதி பங்கீடு கூட்டணி பேச்சுவார்த்தையை விரைந்து முடிக்க அரசியல் கட்சிகள் தீவிரம் காட்டி வருகிறார்கள். திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இறுதி செய்யப்பட்டுள்ளது. எந்தெந்த கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள் என்பதும் வேட்பாளர் பட்டியலும் விரைவில் அறிவிக்கப்பட இருக்கிறது. அதிமுகவை பொறுத்தவரை இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து நடைபெற்று முடியவில்லை. அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்குவதற்கு எதிராக தேர்தல் ஆணையத்திற்கு வந்த மனுவுக்கு பதிலளிக்குமாறு இந்திய தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய தேர்தல் ஆணையத்தில் அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என சூரியமூர்த்தி என்பவர் மனு கொடுத்திருந்தார். அந்த மனு மீது இந்திய தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காததால் சூரியமூர்த்தி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கு வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி விசாரணைக்கு வர உள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் சூரியமூர்த்தி மனுவுக்கு பதிலளிக்குமாறு அதிமுகவுக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அவர் பதிலளிக்காத பட்சத்தில் இரட்டை இலை சின்னத்தை முடக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.